அனைவருக்கும் வணக்கம். சுய தொழில் செய்வோம் பகுதி 9. ஒரு சகோதரி வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய் அட்டைகள் போடுறதுக்கு கவர் சைஸும் அட்டை சைஸும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 10 ரூபாய் அட்டை போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர் சைஸ் வந்து 5க்கு 5 கவர் யூஸ் பண்ணணும். அதே போல் பட்டை சோம்பு பாக்கெட்லாம் போடுறீங்க அப்படின்னா 6க்கு 7 இல்லைன்னா 6க்கு 8 இந்த சைஸ் தான் யூஸ் பண்ணணும். அட்டை வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 5 கவர் யூஸ் பண்ணுறீங்கன்னா 5க்கு 5 கவர் வந்து 5க்கு 5 அட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். 6க்கு 7 இந்த பட்டை சோம்பெல்லாம் போடுறீங்கன்னா 6க்கு 6 அட்டை இருக்கும். அதாவது இதெல்லாமே வந்து சிங்கிள் சைடு அட்டைகள் நான் சொல்கிறேன். 6க்கு 6 அட்டையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 6க்கு 6 கவர் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து இந்த வத்தல் ஐட்டத்துக்கெலாம் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து டபுள் சைடு அட்டையாக இருந்ததுன்னா 10க்கு 10 அட்டை இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க, அது வச்சுக்கோங்க. 5க்கு 5 பாக்கெட் போடுறீங்கன்னா 10க்கு 10 அட்டை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 12க்கு 12 அட்டை இருக்கும், அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். பட்டை சோம்பு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 12 அட்டை இருந்ததுன்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 7 கவரை யூஸ் பண்ணி பட்டை சோம்பு போட்டுக்கலாம். இந்த சைடு 6 பேக்கெட் இருக்கும், அந்த சைடில் 6 பேக்கெட் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகுக்கு வந்து அளவு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து மிளகுக்கு வந்து நான் அளவு சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அட்டைகள் வந்து எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான விவரமும் நான் கொடுக்குறேன். வேறு எதுவும் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறதா இருந்தால் கேளுங்க, அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.